ஹாய், எல்லாத்துக்கும் பார்த்தாவே தெரியும் நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறது. நான் கேப்டன் சார் தான் பார்க்க போயிருந்தேன். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் இப்போ தான் நான் சென்னைக்கு வந்தனால நானு, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, அண்ணா, அண்ணி எல்லாருமே போயிருந்தோம். எங்கள் அப்பா வந்துட்டு இதுக்காகவே சென்னையில் வந்திருந்தார். ஃபஸ்ட்டு என்ட்ராகும் போதே நிறையா கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் சனி ஞாயிறு மட்டும்தான் கூட்டம் இருக்கும், இன்றைக்கி அதிகமாக இருக்காதுன்னு நினச்சோம். நாங்கள் போனது செவ்வாய்க்கிழமை. ஆனால் அன்றைக்குமே ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. லைனாக நின்று தான் நாங்கள் அப்படியே ஒவ்வொருத்தராக போய் பார்த்தோம். அங்கே போகும்போதே நிறைய பேர் வெளியே பூ விற்றாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அவருக்கு போய் பூ வச்சுட்டு நல்லா அவரை கும்பிட்டு நிறையா ஃபோட்டோஸ் இருந்துச்சு. அவர் என்னென்ன படத்தில் நடித்தாரோ அது எல்லாவோட கெட்டப்புமே இருந்துச்சு. பெரிய கட் அவுட்டாட்டம் வச்சுருந்தாங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா. அதுவும் இல்லாமல் முன்னாடியே அவர் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு பாதி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அது என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா கூட்டம் இருந்தனால ஒரு பக்கமாக போக சொல்லிட்டாங்க. நானும் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, அண்ணானி எல்லாருமே போயிட்டு பூ வச்சுட்டு பக்கத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நிறையா பேர் இருந்தாங்க, நிறையா பேர் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, செல்ஃபி வீடியோஸ்லாம் எடுத்தாங்க. நிறையா பேர் உட்காந்து ஒரு ஓரமாக அழுதுகிட்டுலாம் இருந்தாங்க. அதனால் எடுக்க முடியல. எனக்குமே பக்கமாக போக போக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த சிலையை பார்க்கும்போது, அவர் சிரிக்கிற மாதிரி இருக்க அந்த சிலையை பார்க்கும்போது ரொம்ப அழுதுட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கும்போதும் நிறையா சாப்பாடு போட்டாங்க, இப்போவும் நிறையா போட்டுட்ருக்காங்கன்ட்டு. இப்போ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, இப்போ நிறையா பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு, ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு எல்லாருமே இங்கே வந்துட்டு போனாங்க. நாங்கள் போகும்போது ஒரு நாலஞ்சு பஸ் இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஆஃபீஸ். இது வந்து உள்ளே இங்கேயுமே நிறையா கூட்டம் இருந்துச்சு. நிறையா பேர் நம்பராக சேர்றதுக்கு பேரெலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வரும்போது தான் அவரோட ஒய்ஃப் வந்து உள்ளே வந்தாங்க. நான் பக்கத்தில் போய் பார்க்கல, தூரமாக இருந்து பார்த்தேன். உள்ளே ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டு ஒரு ஸ்டெப் ஒன்று இருந்துச்சு, அதில் ஏறி மேலே ரூமுக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து நேம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சில பேர் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. நிறையா நடந்துச்சு அங்கே. மனசுக்கே கஷ்டமாக இருந்தது. இது என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஃபோட்டோ இருக்குது. பார்க்கும்போதே நல்லா அவர் கூட அங்கே இருக்கிற மாதிரியே இருக்குது, ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா அவரோட பிரச்சாரம் பண்ணுற வண்டி. இதில் தான் எப்பயுமே உட்காந்துட்டு அவர் பிரச்சாரம் போவாங்கன்னு சொன்னாங்க. இதில் முன்னாடி சீட்டில் தான் அவர் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நான் பக்கத்தில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளூ கலர் வண்டி, அதில் ஃபோட்டோ போட்டிருக்க பாருங்கள், எம்ஜிஆர் அவங்க ஒய்ஃபும். இது வந்து எம்ஜிஆர் அந்த காலத்தில் பிரச்சாரம் பண்ண வண்டி விஜயகாந்த் சாருக்கு கொடுத்துட்டாங்க, இவர் கிஃப்டாக கொடுத்துட்டாங்க. அது இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காரு. இதையும் அந்த பிரச்சாரம் பண்ணுற வண்டியோடய நிறுத்தி வச்சுருந்தாங்க, அதையும் நான் பார்த்தோம். அப்புறம் இவர் யூஸ் பண்ண காரும் தனியாக இருக்குது, அதையும் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ். இதுதான் அவரோட ஆஃபீஸ் வந்து முன்னாடி வியூ.
நல்லா நீட்டாகவே இருக்குது. நிறைய பேர் உட்காரத்துக்கு நல்லா இடமும் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செவுத்துல அவரோட ஃபோட்டோஸ் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, இப்போ இதுலேயும் தெரியும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒருத்தர் இருக்கும்போது நம்ம வந்துட்டு அவங்க நல்லா பார்த்துக்கணுங்க. ஏன்னா அவங்க இல்லாத போது அவங்க இருந்திருந்தால் பரவாயில்ல, அப்படி இருந்து செஞ்சுருக்கலாம், இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறோம். ஆனால் அவங்க இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான அருமை தெரியும். எதுவாக இருந்தாலுமே தயவு செஞ்சு இருக்கும்போதே அவங்க நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து இவர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், வந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறோம். அதை அப்போ ஃபீல் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். எனக்கு அங்கே போகும்போது அதான் தோணுச்சு. இருக்கும்போதே எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க இல்லாத போது அந்த அளவு இல்லாத ஃபீலிங் இருக்கும். பட் நம்ம அவங்களுக்கு எதுவும் பண்ணலை செய்யலை இரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்காது. தயவு செஞ்சு அதை பார்த்துக்குங்க. இப்போ அவரோட சிலையை பார்க்கும்போது ஒரு மாதிரியாக கஷ்டமாக அழுதுட்டேன்.